ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ரோமருக்கு எழுதின நிருபம் 12வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள்.
நம்முடைய செயல்பாடுகள் எல்லா மனுஷருக்கும் முன்பாகவும் கனத்துக்குரியதாய், தகுதியுள்ளதாய், மெச்சிக்கொள்ளப்படத்தக்கதாய் காணப்பட வேண்டும். பிறர் நம்மை இழிவாய் நினைக்கத்தக்க செயல்பாடுகளும் வார்த்தைகளும் ஒருபோதும் நம்மிடத்தில் வரக்கூடாது. இதை வேதாகமம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. நமக்கு ஒரு மனுஷன் தீமை செய்யும் போது நாமும் அவர்களுக்கு பதில் தீமை செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் இயற்கையாக நம்மிடத்திலிருந்து வரத்தான் செய்யும். ஆனால் நம்முடைய தெய்வீக சுபாவம் இப்படிப்பட்ட எண்ணங்களை கீழ்ப்படுத்தி நன்மை செய்கிறதற்கு முன்வரும். நாம் எந்த சிந்தைக்கும் உணர்வுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கின்றோம் அல்லது எதை ஏற்றுக்கொள்ளுகின்றோம் என்பதை பொறுத்து தான் நம்முடைய செயல்பாடு அமைந்திருக்கின்றது. பதில் செய்வதும் பழிக்கு பழி வாங்குவதும் பிறர் நமக்கு இழைத்த தவறுக்காக வஞ்சனையோடு நடந்து கொள்ளுகிறதும் தெய்வீகமான சுபாவம் அல்ல. தேவன் ஒருபோதும் அதை ஏற்றுக்கொள்ளவோ பாராட்டவோ மெச்சிக்கொள்ளவோ இல்லை. மாறாக அவைகளை சகித்து பொறுமையோடும் மனத்தாழ்மையோடும் இருக்கிறதை தேவன் உயர்வானதாக சாட்சி பகருகின்றார். பிறரிடத்தில் கோபத்தோடு நாம் நடந்து கொள்ளும் போது நம்மை சுற்றி இருக்கிறவர்களை நம்முடைய நினைவுக்கோ கண்களுக்கோ தென்படுகிறதில்லை. யாரை குறித்து நாம் கோபத்தோடு இருக்கின்றோமோ அவர்களை மட்டும்தான் நாம் முக்கியத்துவப்படுத்துகின்றோம். ஆனால் நாம் புத்தியீனமாக நடந்து கொள்ளுகின்ற விதங்களும் பயன்படுத்துகின்ற வார்த்தைகளும் எல்லாராலும் கவனிக்கப்படும் என்கிறது தான் உண்மையான காரியம். ஆகவே நமக்கு தவறிழைத்தவர்களுக்கு முன்பாகவும் தீங்கு செய்தவர்களுக்கு முன்பாகவும் நம்மிடத்தில் அன்பாக பழகி நன்மை செய்கிறவர்களுக்கு முன்பாகவும் யோக்கியமான செயல்பாடுகளோடு நாம் காணப்படுவோமானால் அதுதான் மிகப்பெரிய சாட்சியாக இருக்கும். தீமைக்கு பதில் தீமை செய்கிறதையா, இல்லை எல்லா மனுஷருக்கும் முன்பாக கனத்துக்குரிய காரியங்களை செய்கிறதா, எதை நாம் நாடுகிறோம் என்பதை இந்த காலை வேளையில் தீர்மானம் பண்ணுவோம். இந்த நாள் எல்லாருக்கும் முன்பாய் நலமான மெச்சிக்கொள்ளப்படத்தக்க காரியங்களை செய்கின்ற நாளாய் நாம் எடுத்துக்கொள்வோம். கர்த்தர் நம்மோடு இருந்து நடத்துவார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களுக்கு முன்பாகவும் நன்மை செய்கிறவர்களுக்கு முன்பாகவும் நாங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்து இந்த காலை வேளையில் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆலோசனைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பழி வாங்குதலும் வைராக்கியமும் கோபமும் எங்களுக்குள் எழும்பி அதற்கேற்ற செயல்பாடுகளுக்கு நாங்கள் அடிமைப்பட்டு போவதை தவிர்த்து எல்லாருக்கும் முன்பாய் ஏற்றுக்கொள்ளப்படத்தக்க நல்ல சுபாவங்களோடு நடந்து கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.